நல்லா கவனிங்க வாலிபர்களே, பெரியவர்கள் நீங்களும் கேட்டா உங்களுக்கு தப்பு இல்லை. Why people masturbate? Why people go after homosexual feelings? Why people are lesbians? ஏன் ஆண் ஆணையே அனுபவிக்க துடிக்கிறான்? ஏன் ஆண் சுய புணர்ச்சிக்காரனாக மாறுகிறான்? ஏன் சகோதரிகள் லெஸ்பியனாக மாறிவிடுகிறார்கள்? ஏன் ஏன் ஏன்? நல்லா கவனிங்க. அந்த பசிக்கு ஆஃபர் பண்றவனை அடையாளம் காட்டிக்கொள்ளாட்டா, அடையாளம் கண்டு கொள்ளாட்டா நீ அழிந்து போவ. அப்ப சாத்தான் ஆஃபர் பண்றதெல்லாம் உன்னை அழிக்கவே. பக்கத்துல இருக்க சொல்லுங்க, சாத்தான் ஆஃபர் பண்றதெல்லாம் உன்னை அழிக்க தான். நல்லா கவனிங்க. உன்னை அழிச்சிட்டானா அவன் வெற்றி. உன் கனவுகளை, உன் பரிசுத்தத்தை, உன் விசுவாசத்தை, உன் அன்பை எதையும் சாத்தான் அழிச்சிட்டானா அவன் வெற்றி பெற்றான். எப்பவும் சாத்தான் இதை அழிப்பான், அதை அழிப்பான், சரீரத்தை மாத்திரம் கொல்ல. No, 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 please understand, Satan can kill the love in you. முடியுமா? ஆமா. பால்சாமி பிரதர் உங்களை குறித்து அவர் வில்லியம் ஒன்னு சொன்னாரு தெரியுமா? இவருக்கு அவர் மேல இருந்த அன்பு அவுட். அடுத்த வில்லியத்தை பார்க்கும் போதெல்லாம் பிரைஸ் லார்ட் அண்ணா எப்படி இருக்கீங்கன்னா பிரைஸ் லார்ட். அவன் தான் அன்பை அழித்து விட்டானே. ஒரு சின்ன பிரச்சனை வருது, உனக்கு ஜெபம் பண்ணணும் போது அவன் சொல்லுவான், ஆண்டவர் அப்படிலாம் செய்ய மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லி உன் விசுவாசத்தை அழிச்சிருவான். நீ ஆண்டவரை முடியுமானால் செய்யும், ஏன்னா விசுவாசத்தை அழிச்சிட்டான். நல்லா கவனிங்க, Satan is a destroyer. சாத்தான் அழிம்பன். அவனுக்கு பேரு, வேதம் சொல்ற பேரு அழிம்பன். அவன் அழிக்கிறவன். இங்க பிதா உம்மை நேசிச்சானா எதுக்கு பட்டினியா இருக்கிறாய்? ஆண்டவர் மேல இருக்கிற அன்பை அழிக்கணும், அதான் முக்கியம். The love for his father. நீர் அவருடைய பிள்ளைனா எதுக்கு போ உன்னை பட்டினியா விட்டுருக்காரு? அப்பா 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 அப்பாங்கிற அவர் எதுக்கு உன்னை பட்டினியா விட்டுருக்காரு? Come on, check whether she still he loves you or not. உன்னை இன்னும் நேசிக்கிறாருன்னு பாரு. கல் அப்பமாக்கு. <laughs> ஆண்டவர் வெற்றி பெற்றார். ஆண்டவர் வெற்றி பெற்றார். வாலிபர்களை நல்லா கவனிங்க. நீ தனியா இருக்கும்போது, இயேசு தனித்திருந்தார். சில பசிகள் உன்னை நெருங்கும் போது, உன்னை வாட்டும் போது, you may be married and you are living here alone. நீ திருமணமாகி இங்க தனியா இருக்கிற, கல்யாணம் கட்டிட்ட இன்னும் விசா வர்றதுக்கு காத்திருக்கணும். 6 மாசமோ 9 மாசமோ 8 மாசமோ 10 மாசமோ இது காத்திருக்கிறது.
You wanted to have your wife. அப்ப யாரோ ஒரு சகோதரி வேற வீட்டுக்கு போயிருக்கீங்க, இப்போ உங்களுக்கு ஒய்ஃப் நினைவாவே தான் இருக்குது. ஒரு சகோதரி, அண்ணன் காஃபி குடிங்கன்னா உடனே நல்லா கவனிங்க, நான் பார்த்துருக்கிறத சொல்றேன். சில ஊழியக்காரர்கள் செய்ததை பார்த்து நான் அவர்களை பின்னதாக அடித்திருக்கிறேன். நான் I am telling, I punish people. என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த அம்மா கையில படுற மாதிரி டம்ளர் வாங்குவாங்க. I have beaten few people on seeing that. ஏன் கூட தன்னுடைய சரீரத்தை விற்று, ரத்தத்தை விற்று டிராக்ட் வாங்கின தம்பி உண்டு. ரத்தத்தை வித்து டிராக்ட் வாங்கணும்னு ஆசைப்பட்டா நான் சொன்னேன் கொஞ்சம் பொருடான்னுட்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் 2 பாட்டில் ரத்தத்தை விற்று டிராக்ட் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படி கொடுத்த பையன் சில வருஷங்களுக்கு கழிச்சு போது மெட்ராஸில் ஒரு பஸ்ஸில் ஏறும்போது ஒரு சர்ச்சில் போய் ப்ரீச் பண்ணிட்டு அந்த பாஸ்டரும் கூட வந்தார். அங்கே பஸ்ஸில் அவன் ஒரு ஆளை உரசிக்கிட்டே நின்றுருக்கான். பாஸ்டர் என்கிட்ட வந்து சொன்னார், அண்ணே இந்த பையன் டெஸ்டிமனி சொல்லும் போது எங்கள் சர்ச்சில் அப்படியே ஃபயர் எழுமிச்சு. ஆனால் அவனை கூட்டி நான் பஸ்ஸில் போகும்போது தேவையில்லாமல் ஒரு பொண்ணை உரசிக்கிட்டே நிற்கிறான். உங்க மிஷினரி தான். அவனை வந்து பளார்னு கொடுத்து என் பேரையும் கொடுத்து ஆண்டவர் பேரையும் கொடுத்து ஊழியத்தையும் கொடுத்துட்டேன்னுட்டு. Friends, I am saying this, I am saying this. பசி வந்துட, ஆமாம், பத்தும் பறந்தும் இல்லை, சாட்சி எல்லாமே பறந்துச்சு. ரத்தத்தை வித்து டிராக்ட் வாங்கி கொடுத்தவன் அவ்வளவு வைரியான ஆளு. 2 பாட்டில் ரத்தத்தை வித்து டிராக்ட் வாங்கி கொடுத்த ஆளு இப்ப என்ன செஞ்சிறாரு? பசி வேற பசி வந்துட்டு என்ன சாத்தான் ஆஃபர் பண்றதுல விழுந்துட்டார் அல்லவா? I give you challenge. வரும். I don't say it will never come. It comes, it comes, it comes, it comes. Quite often, quite often. அடிக்கடி வரலாம். சகோதரிகளாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம். I have seen people, girls, they wanted always having a company of boys only. கேட்டா சொல்லுவாங்க என்னுடைய பர்சனாலிட்டி அப்படி. அது இல்லை, உனக்குள்ள வேற ஒரு பசி இருக்குது. நல்லா கவனிங்க. நீ பசியா எப்ப இருக்கன்னு பார்த்து வந்துருவான். வந்தது மாத்திரமில்ல, ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுவான். பார்க்கறதுக்கு கேட்டுக்கொள்ற மாதிரி தான் இருக்கும். Yes, what is wrong in it? What is wrong in it? இயேசு நல்ல நல்ல தெளிவான முன்மாதிரி நமக்கு. அவருக்காக கல்ல அப்பமாக்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார். மற்றவங்களுக்காக தண்ணியை திராட்சமாக்குறது எளிதான காரியம். ஹல்லேலூயா. என் அற்புதம்லாம் எனக்கு இல்லப்பா. ஏன் அற்புதம் என்ன சம்பாதிக்க வைக்கிறதுக்கு இல்ல. ஏன் அற்புதம் எனக்காக உபயோகப்படுத்துறது இல்ல. ஏன் அற்புதம் என்ன திருப்திப்படுத்துறதுக்கு இல்ல. என் அற்புதம் நான் என்ஜாய் பண்றதுக்கு இல்ல. என் அற்புதம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது.
பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, பசி வந்தாலும் புலி புல்லை தின்னாது. ஆ? அது இல்லையா? அது புலியா? அது புலி, அதுக்கு பேரு புலி. என்ன பசி வந்தாலும் சரி, புலிக்கு முன்னால கொண்டு புல்ல போட்டா திங்காதையா, திங்காதையா. நான் தேவனுடைய அபிஷேகம் பெற்றிருக்கிறபடினால அந்த புலியை காட்டிலும் மேலானவன்.